ஓசூர் NTR குரூப், நம்ம வேலூர் மாவட்டம் லத்தேரில் என்டிஆர் குரூப்னா எப்படி ஃபேமஸோ அந்த மாதிரி இங்கே ஒசூரில் என்டிஆர் குரூப்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இன்றைக்கி நம்ம தாசனபுரம் பண்டிகை வந்ததுனால அப்படியே ஒரு விசிட் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். காலையிலலாம் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க நாளைக்கு கொண்டு போகிறதுக்காக. மொத்தம் இப்போ எத்தனை காளைகள் இருக்குது, எத்தனை வருஷமாக காளைகளெல்லாம் வளர்க்குறாங்க, அவங்கக்கிட்ட அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் நம்ம சாணமாவுலேயும் சரியான ஒரு ரன்னிங்கு. ஆளுங்க மேலாம் ஏறி மிதிச்சிட்டு போனது. நாளைக்கும் தெருவுக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம். பாபுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் புக்காசாரம் கிராமம் இது. நான் பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன்.
அண்ணா, ஓசூர் NTR குரூப்பு நாங்கள் வீடியோவில் அதிகமாக பார்த்துருக்குறோம். எங்கள் மாவட்டத்தில் லத்தேரி என்டிஆர் குரூப் அப்படின்னா எங்கள் ஊரில் ஃபேமஸ். அதே மாதிரி ஒசூரில் வந்து என்டிஆர் குரூப் அப்படின்னு நாங்கள் வீடியோ மூலியமாக நிறையா பார்த்துருக்குறோம், ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துருக்குறோம். இது ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இங்கே வந்திருந்தோம். ஐயா, உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேர், எத்தனை வருஷமாக காளையை வளர்க்குறீங்க?
நான் இருபது வருஷமாக நான் வந்து கீழே தெருவில் நான் பார்த்துருக்குறேன்.
ஆ
பாபா நான் வந்து அந்த மாடை பார்த்து பார்த்து எனக்கு அந்த ஆர்வம் வந்துடுச்சு.
ஓகே.
ஆனால் இந்தியாவில் அந்த தாத்தா காலத்தில் நாங்கள் தான் பெரிய ஆள். நம்ம பெ பண்டிகையிலே நம்ம பெரிய இது.
ஆ
இந்த தாசபுரம் பண்டிகை நடக்கிறதுக்கு காரணமே நம்ம தான். ஓ பூஜை போட்டு நம்ம தான் நடத்துறது அந்த காலத்துலேருந்து.
ஓகே.
இப்போவும் காலைல பூஜை போட்டது நம்ம தான். அந்த பாபா நான் பார்த்து பார்த்து பழகி அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த ஆசை வந்துடுச்சு. நம்மளுக்கும் அவர் மாதிரி மாடு வைக்கணும், அந்த மாதிரி கட்டணும்னு சொல்லி எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு.
ஓகே.
அடுத்தது இந்த தெருவு முடிஞ்சும் தாசனம் முடிஞ்சதும் கீழே தெருவு போடுற மாதிரி நம்ம நம்ம காட்பாடி போடுற மாதிரி.
ஓ ஓ ரன்னிங் தெருவு விடுறீங்களா?
ஆமாம் ஆமாம் போடணும்னு சொல்லி ஆமாம் எடுத்துகிட்டு வரணும்.
ஓகே, அந்த பக்கம் எடுத்துகிட்டு வரீங்க. ஓகே ஓகே. ரன்னிங் தெருவில் கேள்விப்பட்டிருக்கோம், பட் இந்த பக்கம் வந்து அத்து பண்டிகையில் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே. ரன்னிங் இன்ட்ரெஸ்ட்.
அதை பார்த்து தான் அந்த இன்ட்ரெஸ்ட் ஆர்வம் வாங்கிட்டோம். நம்ம ஒசூர் என்டி ராமாராவ் நம்ம பேர் வச்சுருக்கோம்.
ஆ
அவர் பேர் வச்சதுனால நம்ம அதை அதுக்கு நம்ம ஒசூர் என்டிஆர்னு நம்ம வச்சோம் அந்த பேர்.
ஓ அப்படியா.
அந்த மாதிரி நம்மக்கிட்ட நாலு காலை இருக்குது.
மொத்தம் எத்தனை காளை வச்சுருக்கீங்க? நாலு காளை வச்சுருக்கீங்க.
நாலு காலை இருக்குது.
நாலு காளையில் நாலு காளையுமே ரன்னிங் ரேஸ் கொண்டு போவீங்களா?
நாலு நாலுமே நம்ம தெரு இந்த தெருவு போடுறது தான்.
ஆ
இந்த நம்ம கீழே தெருவு போடுற மாதிரி இந்த மாடு மாதிரி போகுது. இந்த மாடு தான் போடணும்.
ஓகே ஓகே ஓகே. இந்த மாட்டு மேலே எப்படி ஆர்வம் வந்தது? அப்பா வச்சுருந்தாரா இல்லை நீங்கள் தாத்?
தாத்தா காலத்துலேருந்து நம்ம தாத்தா காலத்துலேருந்து மாடு இந்த காலம் அந்த தா தாத்தாவிலேருந்து அப்படியே பரம்பரை பரம்பரை நம்மளுக்கு வந்து வந்துருக்குது.
ஓகே ஓகே. இப்போ நாளைக்கு எந்த மாடு எடுத்துகிட்டு வர போகிறீங்க?
நாளைக்கு இந்த மகாராஜா எடுத்துகிட்டு வந்தோம், பிசிபி மகாராஜா.
ஆ சரி, இதோட பேர் சொல்லுங்கள், இதோட விவரம் சொல்லுங்களேன்.
இது வந்து பிசிபி மகாராஜான்னு இப்போ நம்ம பேர் வச்சுருக்கிறோம். பழைய இது பேர் வந்து ஒசூர் என்டி ராமாராவ் தான்.
ஓகே
இப்போ வந்து நம்ம பசங்க வந்து தேர்வு இது இதனால் மகாராஜான்னு சொல்லிட்டு பிசிபி மகாராஜான்னு பேர் வச்சுருக்கோம்.
ஓகே. இதுக்கு நீங்கள் பிபி கட்டுவீங்களா தட்டு கட்டுவீங்களா?
ரெண்டுமே ரெண்டுமே கட்டுவோம். தடுக்கும் கட்டுவோம், பிபியும் கட்டுவோம்.
ரெண்டுமே கட்டுவீங்க. ஓகே. உங்ககிட்ட ஆ அப்படிங்களா?
ரெண்டுத்துலேயும் அருமையாக போகும்.
ஓகே.
ரெண்டுலேயும் அருமையாக போகும்.
நாளைக்கு எத்தனை மாடு எடுத்துன்னு வர போகிறீங்க?
ஒரே மாடு தான்.
ஒரு மாடு இது எடுத்துகிட்டு வர போகிறீங்க.
ஒரு மாடு ஒரு மாடு.
மீதி என்னென்ன மாடு இருக்குது பார்க்கலாமா?
இப்படி அந்த பக்கம் நாலு ரெண்டு மாடு இருக்குது.
ஆ அந்த அதோட பேர் என்ன சொல்கிறீங்க?
அல்ல மகாராஜா தான், பிசி மகாராஜா ஓசூர் என்டிஆர் குரூப் தான்.
அப்படியா? Okay okay.
ஹேய்
இது மெயின்டைன் பண்ணுறதால யாருண்ணா? நீங்களே பண்ணுறீங்க?
ஆ அண்ணா அப்பா எல்லாமே பண்ணிட்டு போகணும்.
ஓகே
அண்ணா அப்பா அதுக்கு ரெண்டு பேரும் அது அது பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் அதே வேலையை தான் அது பண்ணுவோம்.
ஓகே ஓகே.
அங்கே ரெண்டு மாடு இருக்குது பாருங்க.
அப்படியா?
ஆ ஆ ஜோடி போடணும்னு தான் வாங்கிட்டு வந்தது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். இந்த கழுகுருக்கு தெருவில் போய் விட்டு பதினே பதினோரு நாள் கிடைக்கல மாடு காட்டிலேருந்து.
அப்படியா?
கடவுள் புண்ணியத்தில் தான் வெளியே வந்துச்சு மாடு. அன்றைக்கி ஒரு பதினோரு நாளைக்கு வந்திருக்கு.
ஓ, இது ரொம்ப ரோ காரமாக இருக்குது மாடு.
காரமாக இருக்குது. ஆனால் பதினோரு நாள் சாப்பாடு இல்லாத தண்ணி இல்லாத காட்டில் இருந்ததுனால இந்த தெருவுக்கு போட முடியல இப்போது கொஞ்சம் இப்போ.
ஓ ஓ, இல்லைன்னா கொண்டு வந்திருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. ஆனால் இதுக்கு ஃபுட்டெல்லாம் எப்படிண்ணா கொடுப்பீங்க தெருவுக்கு கொண்டு போகிறதா?
எல்லாமே தெருவுக்கு போடும்போது நம்ம பச்சை புல்லு தான் போடுவோம். நம்ம காஞ்ச புல்லு போட மாட்டோம், நம்ம பச்சை புல்லு போடுவோம்.
பச்சை பிள்ளை தான். ஓகே. ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் ரன்னிங்காக இது கொடுப்போம், இல்லை இந்த காரமாக ஓடுறதுக்காக என்ன கொடுப்பீங்க?
புண்ணாக்கு புண்ணாக்கு நம்ம பூசா இதெல்லாம் த தவிடு எல்லாம் போட்டு நெல் ராகி எல்லாம் அடிச்சுட்டு வந்து ஒரு டைம் அது அடிச்சுட்டு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வரும்.
ஓகே.
அது வந்து அப்படியே நம்ம கட்டி கட்டியாக விட்டு அப்படியே மாட்டை கொடுப்போம்.
நாளைக்கு இது மட்டும் தான் எடுத்துகிட்டு வருவீங்களாண்ணா? ஒன்று
மாடு வரும். ஆனால் பசங்கள்லாம் நம்ம மாடு விடுறதுக்கு அங்கேருந்து வராங்க. அதனால வாணியம்பாடி பக்கம் தான் வராங்க.
அப்படி.
எல்லாமே பசங்க அந்த பசங்க தான் நம்ம மாடு விடுறதுக்கு அந்த தெருவுக்கு போடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றாங்க. கண்டிப்பாக அந்த தெருவுக்கு போடணும்னு நான் ஆசைப்பட்டுருக்கேன்.